ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரம்யா அனுப்புனாங்கல்ல போலீஸ் சாமியார், அவங்கள பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்க வீட்டிலே வேலைக்கு வந்து வச்சுக்கிறாங்க. ஒருவேளை இவனை வந்து இந்த வீட்டிலே வேலைக்கு வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக இவன் தான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தான் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து வீட்டில் வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பந்தக்கால் எல்லாமே நடுறாங்க. பந்தக்காலை நட்டு முடித்த உடனே அந்த இடத்துல தீபா, மைதிலி, மீனாட்சி எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றாங்க ஒன்றா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகையில் வந்து ஒரு கயிறு ஒன்று கட்டுறாங்க. இந்த கயிறு வந்து நீங்கள் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அவுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் சம்பிரதாயம் எல்லாமே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த சாமியார் வந்து அப்படியே தாடி இல்லாமல் கொஞ்சம் வரைஞ்சி காமிங்க அப்படின்னு. உடனே அந்த ஆர்டிஸ்ட்டும் அதை கேட்டுட்டு, ஓகே மேடம், கண்டிப்பாக நான் வீட்டுக்கு போய்ட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்றேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் போய்ட்டு அந்த ஆர்டிஸ்ட்டும் கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரியே கரெக்டாக ரெடி பண்ணி அவங்க அனுப்புகிறாங்க. கார்த்திக் வந்து அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. கார்த்திக் வந்து அந்த ஃபோட்டோ பார்த்த உடனே நினைக்கிறாங்க, என்னடா நம்ம வீட்டில் ஒருத்தனை வேலைக்கு வச்சிருக்கோமே, அவரோட மூஞ்சி மாதிரியே இருக்குது, கண்டிப்பாக இது அவனாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு. அப்போ உடனே கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, எனக்கு இவன் மேலே நல்லாவே டவுட் இருந்துச்சு, இப்போ வந்து இவன்கிட்ட போய் சொன்னோம்னா கண்டிப்பாக இவன் வந்து எஸ்கேப் ஆயிடுவான், இவனை வந்து நம்ம கையும் களவுமாக தான் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, யாருக்குமே தெரியாமல் போலீஸுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. போலீஸ் மட்டும் வந்துட்டுனா இவனை கையும் களவுமாக பிடிச்சி அவங்ககிட்டயே கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. இதை வந்து ரம்யா வந்து பார்த்துட்றாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, கார்த்தி வந்து யாருக்கு கால் பண்ணுறாங்க, எதுக்கு நம்ம பக்கத்தில் வைத்து பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து மறைஞ்சிருந்து அதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு கால் பண்ணி, சார் உங்கள்கிட்ட நான் ஒரு போலீஸ் சாமியார் பற்றி சொல்லியிருந்தேனே, ஏற்கனவே அந்த ஆர்டிஸ்ட் வந்து ஒரு டிராயிங் வரைஞ்சி கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி அந்த டிராயிங்கில் உள்ள ஆள் தான் சார் இப்போ எங்கள் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அந்த ஆள் தான் சார் இது, நீங்கள் கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆளை வந்து நீங்கள் பிடிச்சிடலாம் சார் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. போலீஸும் ஓகே கார்த்தி, நீங்கள் வந்து வீட்டில் வெயிட் பண்ணுங்கள், அவனை வந்து எப்படியும் தப்பிக்க விட்றாதீங்க, கண்டிப்பாக நான் உங்கள் வீட்டுக்கு வந்து அவனை எப்படியும் நான் அரெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து நினைக்கிறாங்க, அட பாவி கார்த்தி, இவன் எப்படி அதுக்குள்ளேயும் கண்டுபிடிச்சான், அப்போ வந்து இவன் தாடி தானே ஒட்டியிருந்தான், இப்போ தாடி இல்லாமல் தானே அந்த வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், எப்படி தான் அந்த கார்த்தி வந்து கண்டுபிடிச்சானோ தெரியல, இவனை வந்து இப்படி விட்டோம்னா நம்ம பேர் மட்டும் எப்படியும் அடிபடக்கூடாது, ஒருவேளை இவன் வந்து நம்ம உளறிட்டானா நம்ம வந்து நல்லா மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அந்த போலீஸ் சாமியாரை பார்த்து பேசுகிறாங்க. டேய் முட்டாள், உன்கிட்ட நான் எவ்வளோ டைம் சொன்னேன், உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் நான் கொடுத்தேன், அதுக்கப்புறம் எதுக்கு நீ இங்கே சுற்றிக்கிட்டு இருந்த, இப்போ அந்த கார்த்திக்கிட்ட வந்து நீ நல்லாவே மாறிக்கிட்ட, அவன் வந்து கண்டுபிடிச்சான், இது எல்லாத்தையுமே நீ தான் பண்ணணுதுன்னு, போலீஸ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகுது, கண்டிப்பாக வந்துட்டுனா போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணி அழைச்சிட்டு போயிடுவாங்க, நீ என் பேரை வந்து தட்டு தவறி கூட உளறி வச்சிடாத, நீ மட்டும் என் பேரை சொன்னீன்னா கண்டிப்பாக நான் நல்லா மாட்டிக்கிடுவேன், என் பேரை மட்டும் நீ சொன்னீன்னா கண்டிப்பாக நான் உன்னை கொன்று இங்கேயே கொன்று போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த சேகர் வந்து ரொம்பவே மிரட்டுறாங்க. அப்போ உடனே ரம்யாவோட ஆள் வந்து கேட்குறாங்க, அது எப்படி மேடம் கார்த்தி வந்து கரெக்டாக போலீஸ் சாமியார்னு கண்டுபிடிச்சான், நீ தான் தீபா வந்து அந்த காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போனதுன்னு கார்த்தி வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டான், இப்போ என்ன பண்ணுறேனே தெரியல, கண்டிப்பாக நீ என்னோட பேரை மட்டும் சொல்லிடுறத, அப்படி சொன்னியானா நீ உயிரோடையே இருக்க மாட்ட பார்த்துக்க, என்னை பற்றி உனக்கு சரியாக தெரியாது நான் வந்து என்னை காப்பாற்றிக்கிறதுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் போவேன். என்ன மேடம் சொல்கிறீங்க? எனக்கு நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க மேடம், உங்களை போய்த்து நான் எப்படியாவது காட்டி கொடுப்பானா மேடம், என்னை மட்டும் எப்படியாவது கார்த்திகிட்டேருந்து காப்பாற்றிட்டீங்க மேடம் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் சாமியார் பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து ரொம்பவே கெஞ்சுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணு, அப்படி பண்ணுனீன்னா உனக்கு அந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக எனக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்க மேடம், அந்த ஐடியா ஃபஸ்ட்டு என்னென்னு சொல்லுங்கள் மேடம், அப்போ தான் மேடம் நான் கார்த்திக்டேருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் சாமியார் வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வந்து மைதிலின்னு ஒருத்தி இருக்கிறா, அவளை வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் அந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பல இடைஞ்சல் பண்ணுறது எல்லாமே இந்த மைதிலி தான். கார்த்திக்கிட்டேருந்து என்னை பிரிக்கிறதுமே அந்த மைதிலி தான். அதனால நீ என்ன பண்ணுறேன்னா கார்த்திகிட்டேருந்து தீபாவை பிரிக்கிறதுக்காக அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு அழைச்சிக்கிட்டு வர சொன்னதே அந்த மைதிலி தான் அப்படிங்கிற மாதிரி நீ வந்து சொல்லிடுற. கார்த்திக் கேட்கும்போது உன்னை போலீஸ் பிடிச்சிட்டு ஜெயிலுக்கு போனால் கூட பிரச்சனை இல்லை, உன்னை ஜாமீன் எடுக்கிறதுக்கு நான் இருக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. ஆரம்பத்துலேருந்தே மைதிலிக்கு வந்து தீபா வந்து பிடிக்காது, தீபா பழி வாங்குறதுக்கு தான் அவள் வந்து என்ன சாமியாராக நடிக்க சொன்னான் அப்படிங்கிற மாதிரி நீ எல்லா பழியையுமே அந்த மைதிலி மேலே வந்து தூக்கி போட்டுரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இதை மட்டும் நீ கரெக்டாக பண்ணிட்டியனா நீனும் மாட்டிக்க மாட்டேன், நானும் மாட்டிக்க மாட்டேன். ஒருவேளை நீ ஜெயிலுக்கு போனால் கண்டிப்பாக உன்னை நான் ஜாமீனில் எடுத்து வெளியில் கொண்டுட்டு வந்துடுவேன், உன் குடும்பத்தையுமே நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு ரம்யா வந்து சொன்னதோட அந்த ஜோசியரும் சரி மேடம் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாருமே சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கார்த்தி வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்து வராங்க. போலீஸை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ உடனே மைதிலி மீனாட்சி ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க, கார்த்தி எதுக்காக போலீஸ் வந்து அழைச்சிட்டு வராங்க, ஒருவேளை என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேருமே சம குழப்பத்தில் இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அபிராமி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, கார்த்தி இங்கே என்னப்பா நடக்குது, எதுக்காக போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அம்மா தீபா வந்து பரிகாரம் பண்ணுறங்கிற பேரில் ஒரு சாமியார் வந்து அழைச்சிக்கிட்டு போனாங்கல்ல தீபாவை கொல்றதுக்காக, அந்த சாமியார் வேறு யாருமே இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறான்னு இவன் தாம்மா அந்த சாமியார் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, என்னப்பா கார்த்தி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் சொன்னதெல்லாம் உண்மைதாம்மா. தீபா வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை கூட அந்த படம் வரைய சொன்னோம்ல, அந்த ஆர்டிஸ்ட்டும் படத்தை வரைஞ்சி காமிச்சாங்க. அந்த படத்தில் உள்ள மூஞ்சும் இவரோட மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்குதுமா, நான் நினச்சது உண்மையாக போயிட்டுமா, கண்டிப்பாக இவர் தான் அதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபாமே கார்த்திக் சார் கண்டிப்பாக அது இவன் தான் சார் பண்ணனா, இவன் தான் சார் என்னை அழைச்சிட்டு போனான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து செம்ம கோவத்தோட போயிட்டு அந்த சாமியார் மூஞ்சிலே கன்னத்திலே பலர் பலர்னு அறையிறாங்க. என்னோட தீபாவை என்னை கொல்றதுக்கு வந்து அழைச்சிட்டு போனேன், இது மாதிரி நீ எத்தனை பேரோட வாழ்க்கையில விளாண்டுருக்க, இப்படியெல்லாம் பண்ண சொன்னது யார், தீபா வந்து பழிவாங்க சொன்னது யார் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து கன்னத்திலே அரைஞ்சு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அம்மா விடுங்கம்மா, எல்லாத்தையுமே போலீஸ் வந்து பார்த்துக்கிடுவாங்கம்மா, அதான் அவங்கள்ட்ட வந்து நம்ம ஒப்படைச்சிட்டோம்ல, அவங்க கண்டிப்பாக எல்லாத்தையும் விசாரித்து நமக்கு என்ன ஏதுன்னு சொல்லுவாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ உடனே போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க, அதான் நீங்கள் வந்து ஒப்படைச்சிட்டீங்களே எங்ககிட்ட, விடுங்க நாங்கள் பார்த்துக்கிறேன். இவன் வந்து தீபா வந்து பரிகாரம் பண்ணுறங்கிற பேரில் எதுக்காக அழைச்சிட்டு போனான், அது யார் அழைச்சிட்டு வர சொன்னது, இவனுக்கு பின்னாடி யாராக இருக்காங்க, எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் கார்த்தியை, நாங்கள் கவனிக்கிற விதத்தில் கவனிச்சா இவன் கண்டிப்பாக எல்லா உண்மையுமே எங்ககிட்ட கைக்கிடுவான் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் இன்ஸ்பெக்டருமே கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து அந்த சாமியார்கிட்ட கேட்குறாங்க, டேய் நீ உண்மையை சொல்லிடு, அவங்க சொன்னால் தான் நீ உண்மையை சொல்வியா, உண்மையை சொல்லு, நான் உன்னை எத்தனை டைம் பிடிக்க வந்திருக்கேன், என்கிட்ட இருந்து எத்தனை டைம் தப்பிச்சிருக்கிற, அன்னைக்குமே அந்த காட்டுக்குள்ளேயே உன்னை பிடிக்க வேண்டியது, நீ அங்கேருந்து ஈஸியாக தப்பிச்சிட்ட, ஆனால் இப்போ நீ என்கிட்ட நல்லா மாட்டிக்கிட்ட, நீ தீபா வந்து எதுக்காக அந்த காட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போனேன், யார் உன்கிட்ட பரிகாரம் பண்ண சொன்னது, உனக்கு பின்னாடி யார் இருக்காங்க, ஆனால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து நீ பண்ணியிருக்க மாட்டே, உனக்கு பின்னாடி யாரோ இருந்து தான் அதை பண்ண சொல்லியிருக்காங்க, யார் என்னென்னு உண்மையை சொல்லிடு, அப்படி மட்டும் நீ சொல்லலைன்னா கண்டிப்பாக நீ நிரந்தரமாக ஜெயிலே தான் கிடக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க.
அப்போ உடனே ரம்யா அனுப்பி வச்ச அந்த போலீஸ் சாமியார் பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து ரொம்பவே கெஞ்சுறாங்க. சார் சார் என்னை மன்னிச்சிருங்க சார், நான் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் சார், எனக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இதெல்லாம் யார் பண்ண சொன்னாங்கன்னு நான் உங்ககிட்ட உண்மையை ஒத்துக்கிறேன் சார், ஆனால் என்ன மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் மன்னிச்சு விட்டுருங்க சார், நான் எப்படியாவது உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இப்போ மட்டும் நீ உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பாக நீங்கள் நிரந்தரமாக நீ ஜெயிலுக்குள்ளே தான் கிடக்கணும், ஓகேவா, இப்போ நீ உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கார்த்தியும் பார்த்தீங்கன்னா கன்னத்திலே பலார்னு அறையிறாங்க. அப்போ உடனே போலீஸ் இன்ஸ்பெக்டருமே கேட்குறாங்க, என்னடா அவ்வளோ தூரம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, இப்போ நீ சொல்கிறியா இல்லையா, நீ மட்டும் ஜெயிலுக்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக உன்னால் வெளியிலே வர முடியாது, உன் மேலே அந்த அளவுக்கு கேஸை போட்டு நாங்கள் உள்ளே தண்ணிடுவோம், உன்னை ஜெயிலுக்குள்ளே வச்சு முட்டைக்கு முட்டி தட்டிடுவோம், இப்போ நீ உண்மையை சொல்கிறியா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டருமே கேட்குறாங்க. சார் நான் தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடுறேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து காலில் விழுறாங்க. சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் சார் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து தீபாவை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு எல்லாருமே சாக்காயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்குறாங்க, எங்கள் தீபாவை பழி வாங்குற அளவுக்கு இந்த வீட்டில் யாரா இருக்கா, எதுக்குடா நீ பொய் சொல்கிற, ஒழுங்கா உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க, மேடம் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் மேடம், இந்த வீட்டில் உள்ளவங்க தான் தீபா பழி வாங்குறதுக்காக என்னை வந்து அனுப்பி வச்சாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, இந்த வீட்டில் யாரா இருக்கும், ஒருவேளை ரம்யாவாக இருக்குமோ, ரம்யாவை தான் கண்டிப்பாக தீபா பழி வாங்குறதுக்காக நினச்சிக்கிட்டு இருந்தா, ஒருவேளை இவ தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யாவையே பார்க்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, என்ன மீனாட்சி என்ன வந்து நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? உடனே அந்த சாமியாரை பார்த்து ரம்யா வந்து கேட்குறாங்க, என்ன இதுக்கு முன்னாடி நீ பார்த்திருக்கியா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க ரம்யாவை பார்த்துக்கிட்டு. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, டேய் வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொன்னீங்களே, யாருடா அது உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. சார் இங்கே தான் சார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மைதிலியை கை காட்டி, இந்த மைதிலி தான் சார் பண்ண சொன்னாங்க, இது எல்லாத்தையுமே பண்ண சொன்னது மைதிலி தான், தீபா வந்து அந்த காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர சொன்னதும் இந்த மைதிலி தான், நீ மட்டும் எப்படியாவது தீபா வந்து அந்த காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துரு, அங்கேயே வச்சு தீபாவோட கதையை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மைதிலி தான் சார் ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னு அந்த சாமியார் வந்து கார்த்திகிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு மைதிலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சாமியாரை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. யாரை பார்த்து என்ன வார்த்தைடா சொன்னேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க, சார் இந்த மேடம் தான் சார் பண்ண சொன்னாங்க அப்படின்னு மீனாட்சியை பார்த்து கையை காமிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, இவங்க தான் மைதிலி அப்படின்னு. அந்த சாமியாரும் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து ஆமாம் இவங்க தான் மைதிலி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. மீனாட்சியை போயிட்டு மைதிலின்னு சொல்கிறானே, இவன் கிட்ட ஒரு பிளான் போட்டு கொடுத்தோம்னா அதை வந்து இவன் ஒழுங்காவே பண்ண மாட்டேங்கிறானே, இவன் எப்படியும் நம்மளை மாட்டி விட்டுறான் பொறுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க ரம்யா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியுமே வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. உனக்கு யார் மீனாட்சி யார் மைதிலின்னு தெரியல, உன்னை இதெல்லாம் சொல்ல சொன்னது யாருடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அடிச்சு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் வந்து நினைக்கிறாங்க, ஐயோ சே தப்பு பண்ணிட்டோமே, மைதிலின்னு தெரியாமல் மீனாட்சியை போயிட்டு மைதிலின்னு சொல்லிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரியலையே, ரம்யா மேடம் வேறு பக்கத்துலேயே இருக்காங்களே, இப்போ எப்படி சொல்லி சமாளிக்கிறேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, டேய் ஒழுங்கா உண்மையை சொல்கிறியா இல்லையா, மீனாட்சியை போய்ட்டு மைதிலிங்கிற, மைதிலியை போய்ட்டு மீனாட்சிங்கிற, உனக்கு யார் மைதிலினே தெரியல, அப்புறம் எப்படிடா மைதிலி தான் இதை பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி இது யார் பண்ணுனதுன்னு எனக்கு தெரியும் கார்த்தி, இப்போ எதுக்காக உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான்னு எனக்கு தெரியும், எல்லா உண்மையுமே எனக்கு தெரியும் கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க மைதிலி. அப்போ உடனே ரம்யா வந்து செம்மையாக சாக்காயி நிற்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்கிறாங்க, இதை பண்ணினது எல்லாமே இந்த நிற்கிறா பாரு ரம்யா தான், அந்த ரம்யா தான் கார்த்தி பண்ணினது அப்படின்னு சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு, மைதிலி நீ என்ன சொல்கிற, நீனும் மீனாட்சியும் சேர்ந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் என் மேலே தான் திருட்டு படம் கட்டுறீங்க, என்னை மட்டும் பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி தெரியுது, இழிச்சாய் மாதிரி தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அந்த சாமியாரை பார்த்து, டே நீ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த சாமியார் வந்து சொல்கிறாங்க, மேடம் சத்தியமாக நான் உங்களை பார்க்கல மேடம், இந்த மைதிலி மேடத்தை மட்டும் தான் எனக்கு தெரியும், இவங்க தான் என்கிட்ட பணத்தை கொடுத்து தீபா வந்து பழிவாங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி இவன் எதுக்காக அப்படி சொல்கிறான்னு எனக்கு தெரியும், இது எல்லாத்தையுமே பண்ணாத ரம்யா தான், அதுக்கு எனக்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யாவும் அந்த சாமியாரும் ஏற்கனவே பேசியிருப்பாங்க. அதை வந்து ரம்யாவுக்கு தெரியாமல் மைதிலி பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த வீடியோவை எடுத்து கார்த்திக்கிட்ட வந்து போட்டு காட்டுவாங்க. அதை பார்த்த உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ ஏன்னா அந்த வீடியோ எடுத்து ரம்யா கிட்ட வந்து காட்டுவாங்க. மேடம் அந்த வீடியோவில் இருக்கிறது நீங்கள் தானே அப்படின்னு கேட்பாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த சாமியாருக்கு வந்து செவிட்லேயே ஒன்று விடுவாங்க. அப்போ உடனே சாமியார் வந்து, சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் சார், இதை பண்ண சொல்லுது எல்லாமே இந்த ரம்யா மேடம் தான் சார், அவங்க தான் சார் எனக்கு பணத்தை கொடுத்து பண்ண சொன்னாங்க, நீ இங்கேருந்து எப்படியோ தப்பிச்சு ஓடிடு, நீ மட்டும் கார்த்திகிட்ட மாட்டிக்கிட்டே நான் கண்டிப்பாக நானும் மாட்டிக்கிடுவேன் இந்த ரம்யா மேடம் தான் சார் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் எப்படியோ என்னை பிடிச்சிட்டீங்க சார், பிடிச்சி உங்கள் வீட்டில் நீங்கள் வேலைக்கு வச்சுட்டீங்க, அதுக்கப்புறம் நான் நல்லா உங்ககிட்டே மாட்டிக்கிட்டேன் சார். இப்போ கூட நான் மைதிலி மேடத்தை எதுக்காக சொன்னேன்னா, அந்த ரம்யா மேடம் தான் நீ வந்து ஜெயிலுக்கு போனால் கூட நான் உன்னை எப்படியாவது ஜாமீனில் எடுத்துருவேன், அதனால நீ இந்த மைதிலியை மாட்டி விட்டுரு, அதுக்கப்புறம் உன்னோட குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நான் பார்த்துக்கிறேன், உன்னை எப்படியாவது நான் ஜாமீனில் எடுத்துறேன்னு இந்த ரம்யா மேடம் தான் சார் எனக்கு சொன்னாங்க, அதனால தான் சார் நான் மைதிலி மேடத்தையே மாட்டி விட்டேன் அப்படின்னு அந்த போலீஸ் சாமியார் பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே கார்த்திகிட்ட வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டப்பட்டு நிற்பாங்க. என்னடா இப்படி மாட்டிக்கிட்டோமே கார்த்திகிட்ட, இவன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே உளறி வச்சுட்டானே, இப்போ எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு அந்த இடத்துல ரொம்பவே கிரிமினலாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க ரம்யா. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, கார்த்தி சத்தியமாக நான் அந்த தப்பு பண்ணல கார்த்தி, இந்த மைதிலேருந்து வேணுக்கும்னே என் மேலே பழி போடுற கார்த்தி அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே நடிப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, அப்போ அந்த வீடியோவில் இருக்க தான் பொய்யா ரம்யா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா, கார்த்தி இந்த வீடியோவில் இருக்கிறது எல்லாமே உண்மை தான், ஆனால் சத்தியமாக அந்த தப்பை வந்து நான் பண்ணல கார்த்தி அப்படின்னு ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்பாங்க, என்ன மேடம் நீங்கள் வந்து அந்த தப்பை பண்ணிட்டு பண்ணலன்னு சொல்கிறீங்களே, எனக்கு ஒன்றுமே புரியலையே. கார்த்தி தீபாவை பழிவாங்க அழைச்சிட்டு போனது அந்த மைதிலி தான் கார்த்தி, தேவையில்லாமல் என் மேலே பழியை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா பதற்றத்தில் என்ன பண்ணுறேனே தெரியாமல் உளறிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மீனாட்சி மைதிலின்னு சொல்லுவாங்க, கார்த்தி இப்போ எப்படியே பேசி பேசி லூஸ் ஆகிட்டா போருக்கு, இவ்வளோ மொதல் அரெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜெயிலுக்கு இழுத்துக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல மீனாட்சி மைதிலின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ரம்யாவையும் அந்த போலீஸ் சாமியாரையும் அரெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அழைச்சிக்கிட்டு போவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து மைதிலி கிட்ட சொல்லுவாங்க, நீ வந்து கார்த்திகிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டு இல்லடி மைதிலி, கண்டிப்பாக உன்னை திரும்பி வந்து நான் சும்மாவே விட மாட்டேன்டி, உன்னை எப்படியாவது நான் பழி வாங்கியே தீர்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அங்கேருந்து போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போய் உட்காந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலியும் மீனாட்சியும் ரொம்பவே தீபாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. தீபா நீ எதை பற்றியும் கவலைப்படாதடி தீபா, நானும் மைதிலியும் தான் உன்கிட்ட வந்து நிறையா டைம் சொன்னேன், அந்த ரம்யாவை நம்பாத நம்பாதன்னு, நீ தான் எங்கள் பேச்சை கேட்கவில்லை, இப்போ ஏதோ அந்த ரம்யா பற்றி உனக்கு புரியுதா, அந்த ரம்யா வந்து உன்னை பழி வாங்குறதுக்கு தான் பரிகாரங்கிற பேரில் வந்து உன்னை அழைச்சிக்கிட்டு போயிருக்கா, அது மட்டும் இல்லை தீபா, ரம்யா வந்து உங்க கூட ஃப்ரெண்டாக பழக்கிறதே கார்த்திக் அடையிறதுக்காக தான். அவள் வந்து கார்த்திக் வந்து ரொம்பவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான் அவள் ஒன்னே சுற்றி சுற்றி நம்ம வீட்டே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கா. அது இப்போ தான் எங்களுக்கே புரிஞ்சிச்சு. நானும் மைதிலியும் உங்ககிட்ட நிறையா டைம் இதை பற்றி எடுத்து சொல்லலாம்னு நாங்கள் முடிவு பண்ணோம். ஆனால் நீ எங்கள் பேச்சை எதுவுமே நீ கேட்கல. நீ முழுசாக அந்த ரம்யா மட்டும் தான் நீ நம்பிக்கிட்டு இருந்த. அதனால தான் உன் போக்கிலே விட்டுட்டான். இப்போ ஏதோ அந்த ரம்யா பற்றி தெரிஞ்சிச்சுல்ல தீபா, இனியாவது நீ நிம்மதியாக இரு தீபா. அந்த ரம்யா வந்து கண்டிப்பாக இனிமே உன் வழியிலே வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி மைதிலியும் மீனாட்சியும் தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, இந்த விஷயத்தை வந்து யாருக்கிட்டே சொல்லணுமே, சொல்லலைன்னா என் மண்டையை வெடிச்சு போயிருமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து ஃபோன் எடுத்து கேட்குறாங்க, என்ன ஐஸ்வர்யா திடீர்னு எனக்கு கால் பண்ணியிருக்க, என்ன விஷயம் அப்படின்னு. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, ரியா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உன்னோட ஃப்ரெண்டு ரம்யா இருக்கல, ரம்யா வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. அதை கேட்டதோட ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க ஐஸ்வர்யா கிட்ட, அந்த ரம்யா தான் என்னை வந்து ஜெயிலேருந்து ஜாமீன் எடுத்தது, எனது ரம்யாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டா, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. சரி விடு ஐஸ்வர்யா, அந்த ரம்யா வந்து எனக்கு என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் எப்படியோ வந்து தொலைஞ்சிட்டா, எனக்கு தேவை வந்து அந்த வீட்டில் உள்ள சொத்து மட்டும்தான். கண்டிப்பாக அந்த கார்த்திகிட்ட அந்த தீபாவையும் பிரித்து அதே மாதிரி ஆனந்துக்கிட்டையும் மீனாட்சியும் பிரித்து கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் நான் பழையபடி நுழைஞ்சு எப்படி அந்த சொத்தை வந்து நான் பிரிக்காமல் விட மாட்டேன் ஐஸ்வர்யா, கண்டிப்பாக அந்த சொத்தை பிரித்தேன் நான் உனக்கு அதுலேயும் ஒரு சேர் தரேன் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா கிட்ட பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்பவே ஆசைவார்த்தை காட்டுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க ரியா கிட்ட, உன்னால தான் மறுபடியும் இந்த குடும்பத்துக்குள்ளேருந்து பழையபடி வர முடியாதுல்ல, நீ எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வர முடியும் அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரியா வந்து சொல்லுவாங்க, ஐஸ்வர்யா அதுக்கெல்லாம் எனக்கு சூப்பரான ஒரு மாஸ்டர் பிளான் இருக்குது, கண்டிப்பாக தீபாவையும் அந்த மீனாட்சியும் கடத்தி வச்சுக்கிட்டு இந்த சொத்தை முழுக்க நான் எழுதி வாங்காமல் விட மாட்டேன், அதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன், எனக்கு தேவை அந்த ஆனந்தெல்லாம் கிடையாது, அந்த வீட்டில் உள்ள சொத்து மட்டும்தான், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் ஐஸ்வர்யா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ஃபோனை வந்து வச்சிடறாங்க. என்னடா அந்த ரியா கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லலாம்னு பார்த்தா அவள் வந்து இந்த சொத்து மேலேயே குறியா இருக்கிறாளே, ரியா வந்து இந்த சொத்தை அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது இந்த வீட்டிலேருந்து இந்த சொத்தை அடிச்சுக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க, தீபா உனக்கு தான் பந்தகார் முகூர்த்தம் நட்டாச்சுல, கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம், நீ இந்த நேரத்துலலாம் இவ்வளோ சோகமாலாம் இருக்கக்கூடாது, நீ வந்து கார்த்திக் கூட ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும் தீபா அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்கிறாங்க. அது இல்லை மீனாட்சி அக்கா, அந்த ரம்யா வந்து நான் முழுசாக ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இவளே என்னை ஏமாற்றிட்டா, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தீபா நீ எதுக்கு தீபா தேவையில்லாமல் அந்த ரம்யா பற்றி நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்போ வந்து உன்னோட வாழ்க்கையவே பங்கு போட வந்தவ, அதனால நீ அவளை பற்றி கொஞ்சம் கூட நீ ஃபீல் பண்ணாத, உனக்கு நாளைக்கு நேரம் உனக்கும் கார்த்திக் நேரம் கல்யாணமே முடிஞ்சிருக்கும், நீ கார்த்திக் கூட எப்படி ஹாப்பியாக இருக்குதுன்னு அதை மட்டும் நீ நினச்சிப்பாரு, ஓகேவா? சரி நீ தானே கார்த்திகை வந்து லவ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த, அவருக்கு ஏதாச்சும் ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடு, நானும் மீனாட்சி அக்காவும் போய் அந்த லெட்டர் வந்து எப்படியாவது கொடுத்துட்டு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்கிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக வைக்கப்படுறாங்க. அப்படியாக்கா சரி கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி தரேன், அதை எப்படியாவது நீங்கள் கார்த்திக் சார்கிட்ட போய் கொடுத்துருங்க. ஏன்னா நான் ஆசைப்பட்டது ஒன்றே ஒன்று, கார்த்திக் சார் வந்து என் கழுத்தில் தாலி கட்டுறதுக்குள்ளே அவரை வந்து எப்படியாவது என்னை வந்து லவ் பண்ண வைக்கணும், அதுக்கு தான் இவ்வளோ நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இந்த லெட்டரை மட்டும் நீங்கள் எப்படியாவது கொடுத்துருங்க மீனாட்சி அக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீபா வந்து க்யூட்டாக ஒரு லவ் லெட்டர் வந்து ஒன்று எழுதிக்கிட்டு இருக்காங்க.